எங்களுடைய கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருபெரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும், புரட்சித் தமிழர் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சியினுடைய தலைவர், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்களை போன்ற ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து இன்னைக்கு தலைமையிடத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளர் அவருடைய நல்லாசியோடும், எங்களுடைய அரசியல் ஆசனாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அருமை அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களுடைய ஆதரவோடும், திருச்சி புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் குமார் அவர்களுடைய ஆதரவோடும், புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய மற்றொரு மாவட்ட செயலாளர் அண்ணன் பரஞ்சோதி அண்ணன் அவர்கள், அண்ணன் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அக்கா வளர்மதி அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அத்தனை பொறுப்பாளர்களுடைய ஆதரவோடும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2 கோடி தொண்டர்களுடைய பேராதரவோடும் பொதுமக்களுடைய ஆதரவோடும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு இன்று நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளோம். அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக, கடந்த 5 ஆண்டுகளாக, அதற்கு முன்பு 10 ஆண்டுகளாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில் எப்படி செயல்பட்டார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அதற்கு பிறகு இப்போ கடந்த 5 ஆண்டுகளாக இப்பொழுது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார், அவர் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த தொகுதி பார்க்கமே அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறார், எப்படி வந்து கொண்டிருக்கிறார் என்பது மீடியாவான உங்களுக்கு தெரியும். ஆக திருச்சி நாடாளுமன்ற மக்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அது நாடாளுமன்றத்திலே ஓங்கி ஒலிக்கக்கூடிய அளவுக்கு மக்களோட மக்களாக ஒரு சாமானியனாக என்னுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும்.
ரொம்ப முக்கியமான திட்டங்கள் இங்கே என்ன தடைப்பட்டிருக்கு, நீங்கள் அதை நிறைவேற்ற போறீங்களா? உங்களுடைய முக்கியமான இது என்ன?
அதாவது கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் உங்களுடைய காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் என்ற மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது கடந்த 2-3 ஆண்டுகளாக அப்படியே கிடப்பில் இருக்கிறது. நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவுடன் எங்களுடைய முதல் வேலையாக காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை மிகுந்த சிறப்போடு கொண்டு வந்த எங்களுடைய அமைச்சர் அவருடைய வழிகாட்டின்படியும் பொதுச் செயலாளர் அவருடைய வழிகாட்டின்படியும் உடனடியாக அதை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
அண்ணா விஜயபாஸ்கர் உங்கள்கிட்ட ஒரு கேள்விண்ணா.
தனி தேர்தல் அறிக்கை ரெடி பண்றீங்களா?
இப்போ இது முடிக்கட்டும், இது முடிக்கட்டும் சார், இது முடிக்கட்டும்.
தனி தேர்தல் அறிக்கை உண்டா திருச்சி பார்லிமெண்ட்டுக்கு?
அது பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதன்படி பேசி கொடுக்கப்படும்.
இந்த பால் அந்த
எம்பி இருக்காரு எம்பி, அவரோட கைடன்ஸ்ல தனி தேர்தல் அறிக்கை.
அது தலைமை எங்களுடைய தலைமை கழகத்துடைய முடிவெடுத்து அமைச்சர்கள் கலந்து பேசி
இல்லை இல்லை, எங்கள் முன்னாள் அமைச்சரும் நாங்களும் கழகத்தினரும் தோழமை கட்சியினரும் கலந்து பேசி இங்கே ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது, அதை கொண்டு வரோம்.
சார் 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 ரெண்டு விஷயம். இந்த பால் பண்ணை, இந்த எக்ஸ்பிரஸ் எலிவேட்டட் வே எல்லாரும் வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா? உங்களால் முடியுமா?
கட்டாயமாக நீங்கள் இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற மாவட்டங்களை நம்ம ஒப்பிடும்போது திருச்சிராப்பள்ளி மற்றபடி இங்கே இருக்கிற டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு சாலை வசதிகள் மிக பின்தங்கி தான் இருக்குது. அதாவது 2 வழிச்சாலைகளில் 4 வழிச்சாலையும் மிக கம்மியான அளவு தான் இருக்குது. நீங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் போய் பார்த்தோம்னா அதாவது எக்ஸ்பிரஸ் வேங்கிறது மிக அதிகமாக இருக்குது. நம்ம மாவட்டங்கள்லையோ நம்ம பகுதிகளிலேயோ எக்ஸ்பிரஸ் வேங்கிறது எங்கேயுமே கிடையாது. அதனால் நம்ம பகுதியும் ரொம்ப அந்த எக்ஸ்பிரஸ் வேங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதற்காக உடனடியாக அதுக்கு நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதன்படி உடனடியாக அதுக்கு குரல் கொடுத்து அதற்கான தேவையான ஏற்பாடுகளை செய்வோம்.
சார், நீங்கள் கேட்ட அந்த திட்டம் பொதுச் செயலாளர், எங்கள் பொதுச் செயலாளர் 2014லயே 84 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டு செய்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அரசு தான் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறது.